ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொம்பு மஞ்சள் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் பவுடர் பண்ணி அரைக்கிறதுக்காக நம்ம மஞ்சள் தூள் எல்லாம் சமையல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக இப்போ எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ 120 ரூபாய் தான். இது மளிகை கடையில் வாங்கினேன். ஸோ இது போதும், குறைஞ்சது ஒரு 3 மாதம் தாராளமாக வரும். நான் வந்து என் பொண்ணுக்கும் எனக்கும் சேர்த்து தான் நான் இது வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு அரைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நம்ம பேக்கெட்டிங்கில் வாங்குறதை விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் நேச்சராக வீட்டிலேயே செய்கிறது வந்து ரொம்ப நல்லது நமக்கு, நம்ம குழந்தைங்களாம் தரத்துக்கு செய்யறதுக்கு. இது ரொம்ப கிருமி நாசினி, நம்ம எல்லாத்தையுமே சமையலில் பயன்படுத்துவோம் இல்லையா, அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான பொருள் இது. இது வந்து இப்போ வந்து பாருங்க, ரெண்டு ரெண்டா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சு பண்ணாக்கா உள்ள ஈரம் இருக்கும் கொஞ்சம், அதெல்லாம் உடச்சி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் ஆக்கிட்டு ஒன் டே காய வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி அரைச்சி கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு தேவையான அளவுக்கு வீட்டில் வச்சுட்டு அதே டப்பாவில் வச்சு கிச்சனில் வச்சுட்டு மீதியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வச்சு யூஸ் பண்ணணும். ஏன்னாக்கா வெளியில் இருந்தாக்கா வண்டு பிடிச்சிரும். இப்போ இதில் பாருங்க, உடச்சி நல்லா பொடிசாக ஆக்கிட்டு வரேன். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டுமா உடைச்சிட்டேன். ஆக்சுவலாக அப்படியே கொடுத்தாலும் அவங்க முழுசு முழுசாக அரைச்சிடுவாங்க. மிஷினில் போட்டு எப்படின்னாலும் அரைச்சிடுவாங்க. முழுசாக எவ்வளோ சாலிடாக டைட்டாக இருந்தாலும் அரைச்சிடுவாங்க. ஆனால் பாருங்க, இந்த மாதிரி நம்ம உடச்சோம்னாக்கா உள்ளே கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அது கொஞ்சம் நல்லா காஞ்சதுனாக்கா நல்லா நைஸாக பவுட்ரு நல்லா சாப்ஸாக வரும் பவுட்ரு. ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி உடச்சி கொஞ்சம் காய வைக்கலான்னு உடச்சி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இது காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணிட்டு வரேன். இங்கே பாருங்க, மஞ்சள் அரைச்சிட்டு வந்துட்டேன். செம்ம வாசனை, நல்லா இருக்கு அப்படியே வாசனை. இது கெடாம இருக்குன்னுனாக்கா இதுல சின்னதாக ஒரு பெருங்காயம் ஒன்று துட்டு போட்டுக்குங்க. மற்றபடி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதே மாதிரி அரைச்சிட்டு இது என்ன பண்ணுனாக்கா இந்த டப்பால நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டு மீதி இதோடு சேர்த்து மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், இல்லை வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இருங்க, இந்த பாக்ஸில் போட்டு வரேன். இந்த பாக்ஸில் வந்து நான் தேவையான அளவுக்கு போட்டுனேன், ஒரு முக்கால் பாக்ஸ் கிட்ட போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கிச்சனுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிறப்போ நம்ம யூஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. இது வந்து அவ்வளோதான். இதோட இது மூடி போட்டு நான் எடுத்து வச்சிருவேன். எதுனாலுமே இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. ஸோ குழந்தைங்க முதல்ல எல்லாருமே சாப்பிட்றது இல்லையா, ஸோ நம்ம ஹெல்த் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னாக்கா நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது நமக்கு பெஸ்ட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எனவே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் டர்மரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.